என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். அரக்கோணம் தொகுதியில ஜெகத்ரட்சகனின் தோல்வி 100 விழுக்காடு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஒன்றியத்திற்கு உட்பட்ட சில கிராமங்கள்ல ஜெகத்ரட்சகன் அவர்களை உள்ளே வரக்கூடாது, ஊருக்குள்ளே வரக்கூடாது வாக்கு சேகரிப்பதற்கு என்று திமுகவை சார்ந்தவர்களே உள்ளே வராமல் தடுத்திருக்கிறார்கள் ஜெகத்ரட்சகனை. ஜெகத்ரட்சகன் ஊருக்குள்ள வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு பலூன் பறக்க விட்டிருக்காங்க, கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டம் செய்திருக்காங்க. இந்த அளவிற்கு நெமிலி ஒன்றியத்துல, ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஒன்றியத்துல ஜெகத்ரட்சகனுக்கு எதிராக கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கிறது. இந்த ராணிப்பேட்டை மாவட்டம் இந்த நெமிலி ஒன்றியமெல்லாம், ஜெகத்ரட்சகன் போட்டியிடுகின்ற இந்த நெமிலி ஒன்றியமெல்லாம் அரக்கோணம் தொகுதிக்கு உட்பட்டது. இந்த நெமிலி ஒன்றியம் மிக முக்கியமாக திமுகவிற்கு கை கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு ஒன்றியம். இந்த ஒன்றியத்திலேயே ஜெகத்ரட்சகனுக்கு கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பி இருப்பதால ஜெகத்ரட்சகனோட வெற்றி கியாமியா இருக்கு அரக்கோணத்துல. இதை வந்து திமுகவின் தொண்டர்களே பறைசாற்றுகிறார்கள். இந்த முறை ஜெகத்ரட்சகனின் தோல்வி 100 விழுக்காடு சாத்தியம் அப்படின்றாங்க. இவர் வெற்றி பெற்று தொகுதிக்குள்ளவும் வர்றதில்லை, தொகுதிக்குள்ள வரல அப்படின்னாலும் கட்சி தலைமை அறிவிச்சிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேர்தல் வேலையை செய்யலாம் அப்படின்னு பார்த்தாலும், தொகுதியில கிழக்கு ஒன்றிய செயலாளர் வடிவேல் வந்து எப்பொழுதுமே கட்சிக்கு எதிராகவே செயல்படுறாரு. ஒன்றிய செயலாளரான வடிவேல் வந்துட்டு திமுகவிற்கு வருகின்ற சில ஒப்பந்தங்கள் எல்லாம் வந்து அதிமுகவை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கிறாரு. திமுகவை சார்ந்தவர்களுக்கு வடிவேல் எதையுமே செய்யறதில்ல. அப்படி இருக்கும் பொழுது வடிவேலை உடன் வைத்துக் கொண்டு ஜெகத்ரட்சகன் அவர்கள் வாக்கு சேகரிப்பதால ஊருக்குள்ள வந்தா ஜெகத்ரட்சகனையும் விட மாட்டோம், அவரை வடிவேலையும் உள்ள சேர்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி நெமிலி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பல கிராமங்கள், ஒரு கிராமங்கள் ரெண்டு கிராமங்கள்னு சொல்ல முடியாது, குறைந்தது 10க்கும் மேற்பட்ட கிராமங்கள்ல ஜெகத்ரட்சகன் அவர்கள் வருவதாக சொல்லி பேனர் ஒட்டியிருக்காங்க, நிறைய போஸ்டர்கள் ஒட்டியிருக்காங்க. அந்த போஸ்டர்களை எல்லாம் அந்த கட்சியின் தொண்டர்களை கிழித்தெறிந்திருக்காங்க. திமுகவின் தொண்டர்களே அந்த பேனர்களை கிழித்தெறிந்திருக்காங்க. கருப்பு பலூனை பறக்க விட்டிருக்காங்க ஜெகத்ரட்சகனுக்கு எதிராக. கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறாங்க, உள்ள வரக்கூடாது, ஜெகத்ரட்சகன் வாக்கு சேகரிக்க, ஜெகத்ரட்சகன் வாக்கு சேகரிக்க கிராமத்திற்கு உள்ளவே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான எதிர்ப்புகளை ஜெகத்ரட்சகனுக்கு தெரிவித்திருக்காங்க. இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது ஜெகத்ரட்சகனுடைய வெற்றி வந்துட்டு கியாமையாங்கிறது உறுதியாகி போச்சு. அரக்கோணம் தொகுதியில இந்த முறை பாமக வேட்பாளர் வழக்கறிஞர் பாலு அவர்களின் வெற்றி உறுதி என்றே சொல்லப்படுகிறது. என்றால் அரக்கோணம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் பாலு அவர்கள் பம்பரமாக சுழன்று கொண்டிருக்கிறார் அரக்கோணம் தொகுதி முழுவதற்கும். அதே போல அரக்கோணம் தொகுதியை எடுத்துக்கொண்டால் அரக்கோணம் தொகுதி 2008க்கு பிறகு மாற்றி அமைக்கப்பட்டது. அதற்கு முன்பு செங்கல்பட்டு தொகுதியாக இருந்தது அரக்கோணம் தொகுதி. செங்கல்பட்டு தொகுதியாக இருந்த பொழுது AK மூர்த்தி அவர்கள் அந்த தொகுதியில வெற்றி பெற்றார். அரக்கோணம் இப்பொழுது இருக்கின்ற அரக்கோணம் தொகுதியை எடுத்துக்கொண்டால் பாட்டாளி மக்கள் கட்சி மிகவும் வலிமையாக இருக்கின்ற ஒரு தொகுதி. இந்த தொகுதியில அதிமுக போட்டியில் இருந்தாலும் கூட, அதிமுக அந்த அளவிற்கு வாக்கு இல்லாத, அதிமுக அந்த அளவிற்கு செல்வாக்கு இல்லாத நிலையில்தான் அரக்கோணம் தொகுதியில இருக்கிறது. ஆகையால அரக்கோணம் தொகுதியில வலுவாக இருக்கின்ற இரண்டு கட்சி வந்துட்டு ஒன்று திமுக, இன்னொன்று பாமக. இந்த பாமகவிற்கும் திமுகவிற்கும் கடுமையான போட்டி களத்தில் நிலவுகிறது என்றாலும் சொந்த கட்சியின் தொண்டர்களே திமுகவிற்கு எதிராக களமிறங்கி இருப்பது திமுகவினரை கடும் அதிருப்திக்கு உள்ளாக்கி இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். திமுகவின் வேட்பாளர்கள் எல்லா இடங்களிலும் விரட்டி அடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நாம் தொடர்ந்து பல தொகுதிகளில் பார்க்குறோம். ஒரு தொகுதி ரெண்டு தொகுதின்னு குறிப்பிட்டு சொல்ல முடியல. அந்த அளவிற்கு எல்லா தொகுதிகளிலும் திமுகவின் வேட்பாளர்களை துரத்தி துரத்தி அடிக்கிறார்கள் மக்கள். இந்த அளவிற்கு திமுகவிற்கு இதற்கு முன்பு நடந்திருக்குமா என்றால் அது கேள்விக்குறிதான். 2024 பாராளுமன்ற தேர்தலில் யாருமே எதிர்பார்க்காத அளவிற்கு திமுகவின் வேட்பாளர்களை உள்ளேயே விட மறுக்கிறார்கள். திமுகவிற்கு வாக்கு சேகரிப்பதற்கு செல்லுகிறவர்களை கூட உள்ளே கிராமத்திற்குள்ளே அனுமதிக்க மறுக்கிறார்கள். அந்த அளவிற்கு கிராமங்களிலேயே மக்கள் வீறு கொண்டு எழுந்திருக்கிறார்கள், விழிப்புணர்வு பெற்றிருக்கிறார்கள். திமுக மக்களுக்கு எதிரான இயக்கம் அப்படிங்கிறத மக்கள் ஓரளவுக்கு புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது திமுக இந்த 2024 பாராளுமன்ற தேர்தலில் மாநிலத்தில் அவர்கள் ஆட்சியில் இருந்தும் கூட மிகப்பெரிய ஒரு தோல்வியை தேர்தலில் சந்திப்பார்கள் என்பது மட்டும் கள நிலவரம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஆனால் திமுகவிற்கு இந்த தேர்தலில் மக்கள் புகட்டுகின்ற இந்த பாடம் வந்துட்டு திமுகவிற்கு வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு சாட்டையடியாக இந்த தேர்தல் இருக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, வெற்றி பெறுவதற்கு முன்பு நீங்கள் களத்தில் மக்கள் மத்தியில போயிட்டு நடையா நடந்தீங்க, விடியலை நோக்கி திமுகவின் பயணம்னு நடந்தீங்க, அதுக்கப்புறம் நமக்கு நாமே அப்படின்னு சொல்லி நடந்தீங்க. இப்படி எல்லா வேஷத்தையும் போட்டு கடைசியில மக்களை ஏமாத்தி வெற்றியும் பெற்றீங்க. வெற்றி பெற்று அதிகாரத்துக்கு வந்தீங்க. அதிகாரத்துக்கு வந்து சொன்னதை ஒன்னையாச்சும் செஞ்சீங்களா? இன்னைக்கு மக்கள் உங்களை களத்துல கேட்கறது என்ன? நீங்க சொன்னதை ஒன்னையாச்சும் செஞ்சீங்களான்னு கேட்கறாங்க. ஆனா அதற்கு பதில் இல்லை தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கிட்ட. ஆனா விளம்பரத்துக்கு மட்டும் குறைச்சலே இல்லை. மக்கள் அப்படியே முகம் சுழிக்கிறாங்க. ஏன்னா உங்களுடைய செயல்பாட்டுக்கும் உங்களுடைய விளம்பரங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. மக்களை காக்க ஸ்டாலின் அழைக்கிறார், வாரீர் வாரீர் அப்படின்றீங்க. மக்களை காக்க ஸ்டாலின் அழைக்கல. ஸ்டாலினை நம்பி வந்த மக்களை நட்டாத்துல விட்டுட்டீங்க ஏற்கனவே. மீண்டும் உங்களை நம்பி வந்தா என்ன பண்ணுவீங்க? வெட்டி வச்சிருக்கிற பள்ளத்துல தள்ளிட்டு மண்ணு மூடிடுவீங்க. இதற்காகத்தான் மீண்டும் மக்களை ஸ்டாலின் அழைக்கிறார் வாங்க அப்படின்றீங்க. உங்களை நம்பிதானே மக்கள் வாக்களித்தார்கள் 2019ல, உங்களை நம்பிதானே மக்கள் வாக்களித்தார்கள் 2021ல. அந்த மக்களுக்கு என்ன செய்திருக்கிறீங்க? சாதாரணமா மக்களுக்கு நீங்க கொடுத்த வாக்குறுதிகள்ல மிக மிக முக்கியமான வாக்குறுதிகள், நாங்க வந்த உடனே நீட்டுனீங்க. அதை பத்தியெல்லாம் திரும்ப திரும்ப பேசினா சண்முகம் திரும்ப திரும்ப பேசுனதே பேசலாம் அப்படின்னு கூட மக்கள் நினைப்பாங்க. அந்த அளவிற்கு திமுக மக்களுக்கு செய்த அத்தனை அநியாயங்களையும் நான் ஒவ்வொரு காணொலிகளிலேயும் மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். மக்கள் தெளிவு பெறுங்க. இந்த மக்கள் சுயமாக சொந்த காலில் நின்று தன்மானத்தோடு வாழ்வதற்கு அவர்களுக்கு வழிகாட்ட இந்த அரசு ஒரு நாளும் தயாராக இல்லை. அவர்களுக்கு கல்வியை கொடுத்து, கல்விக்கேற்ற வேலையை கொடுத்து, வேலைக்கேற்ற ஊதியத்தை கொடுத்து தன்மானத்தோடும் சுயமரியாதையோடும் இந்த மண்ணில் வாழ வைப்பதற்கு அவர்களிடம் எந்த திட்டமும் இல்லை. அவர்களிடம் இருக்கின்ற திட்டம் உங்களிடம் இருக்கின்ற வாக்கை பறிப்பதற்கு பொய்யான வாக்குறுதிகள், இலவசங்கள் கொடுக்கிறோம் என்று வாக்குறுதி கொடுப்பார்கள். அந்த இலவசங்களை கொடுப்பதற்கு உலக வங்கியில இன்னும் ஒரு 2 லட்சம் 3 லட்சம் கோடி கடன் பெறுவார்கள். அத்தனையும் உங்கள் தலைமையிலேயே வைத்துவிட்டு ஆட்சியை விட்டு ஒரு நாள் வெளியேறுவார்கள். அப்பொழுது புதிதாக இன்னொரு இயக்கம் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த கடனும் இப்பொழுது 11.5 லட்சம் கோடி, நாளைக்கு அது 15 லட்சம் கோடியாக மாறி நிற்கும். அன்பு மக்களே, உங்களின் வாழ்வியலுக்காக உங்களை சுயமரியாதையோடு வாழ வைக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஒருவரிடமும் ஒற்றை பைசாவிற்கு கையேந்தி நிற்கக்கூடாது. நீங்கள் சுயமாக சொந்த காலில் நின்று தன்மானத்தோடு சுயமரியாதையோடு நீங்கள் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற ஊதியம், ஊதியத்தை கொண்டு சிறப்பான வாழ்க்கை, சுயமரியாதையோடு தன்மானத்தோடு அடுத்தவனிடம் கையேந்தாமல் வாழுகின்ற நிலையை என்னுடைய மண்ணின் மக்களுக்கு யார் ஒருவர் உறுதிப்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு வாக்களியுங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.